கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமேன். தேவ பிள்ளைகளே, நம் தேவன் நல்லவர். அவர் நல்லவர் நல்லவர் என்று ஆயிரம் முறை அல்ல, கோடி முறை கூட சொல்லலாம். அவர் நல்லவர் தான். நமக்கு கஷ்டம் வரும்போது எல்லாம் நாம் என் எண்ணலாம், ஒருவேளை தேவன் நம்மை மறந்து விட்டாரோ, நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று. நானும் கூட அப்படித்தான் எண்ணுவேன். இது இயற்கை தான், நாம் மனுஷர்கள் தானே. ஆனால் தேவன் அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை ஆற்றி தேற்றும் போது ஆ அந்த அனுபவம் மிக இனிமையானது. என் தேவன் எவ்வளவு நல்லவர், என் நல்லவர், எனக்கு ஒரு நாளும் கைவிடவில்லையே என்னை என்று எண்ணி துதிப்பேன். பிரியமானவர்களே, நீங்களும் கூட பாடுகளின் வழியாக கஷ்டத்தின் வழியாக போகும்போது சோர்ந்து போகாதிருங்கள். பொறுமையாக என் தேவன் நல்லவர், அவர் எனக்கு நன்மையை மட்டுமே செய்கிறவர் என்று துதியுங்கள். அப்புறம் பாருங்கள், தேவன் உங்களை கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக் மீட்டெடுக்கும்போது நீங்களும் தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் என்னுடைய நன்மைக்காக அல்லவா இதை செய்தார் என்று தேவனை துதிப்பீர்கள். அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு தீமை செய்வாரா? தம்முடைய பிள்ளைகள் தீமைகள் அனுபவிப்பதை கூட பார்க்கக்கூடாத தேவன் அவர். உடனே இறங்கி வந்து தீமையிலிருந்து தம் பிள்ளைகளை மீட்டெடுப்பார். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையைத்தான் அவர் பார்க்கிறார். நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நம் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறோமா அல்லது மனுஷர்களை தேடி ஓடுகிறோமா என்று தான் பார்க்கிறார். நாம் அவர் நம்முடைய ஜபத்திற்கு பதில் தரும் வரை அவர் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாய் நம்பிக்கொண்டிருக்கிறோமா அல்லது பாதியில் ஜபத்தை விட்டுவிட்டு நம்பிக்கையற்று போய்விடுகிறோமா என்று தான் அவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, நாம் என் வாழ் நான் என் வாழ்க்கையில் அநேக முறை தேவனுடைய அன்பை, அவர் நல்லவர் என்பதை ருசித்து மகிழ்ந்திருக்கிறேன். நீங்களும் கூட தேவன் மீது மட்டுமே உங்களுடைய நம்பிக்கையை வைக்கும்போது அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்து மகிழ முடியும். ஆம், நம் தேவன் நல்லவர். அவர் நல்லவர் மட்டுமே, தீமை செய்கிறவர் அல்ல. பிசாசு நமக்கு தீமை செய்ய நினைத்தால் கூட அவர் அந்த தீமையிலிருந்து தம்முடைய பிள்ளைகளை மீட்டெடுக்கிறவர். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் எனக்கு நன்மையை மாத்திரம் செய்கிற தேவன் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு அவருக்கு காத்திருங்கள். அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்து மகிழ உங்கள் வாழ்வில் உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கட்டாயம் கட்டளையிடுவார். உங்களுக்கும் அற்புதம் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் உங்களுக்கு எந்த போராட்டம் வந்தாலும் சரி, ரோமர் எட்டு இருபத்தெட்டில் எழுதியிருக்கிறபடி, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று விசுவாசித்து துதியுங்கள். தேவன் இன்றே உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்து மகிழ செய்வார். விசுவாசியுங்கள். நம் தேவன் நல்லவர், நல்லவர். ஆமேன். ஹல்லேலூயா. Thanks for வாட்சிங்.